நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் ஒரு உலக புகழ்பெற்ற ஆயுதம், அதன் வரலாறு மற்றும் அதன் தாக்கம் பற்றி விரிவாக பேச போறோம். கலாஷ்னிகோவ் துப்பாக்கிகள் உலகின் பல பகுதிகளில் அறியப்பட்ட, பலரது வாழ்க்கையும் வரலாறையும் மாற்றியமைத்த ஆயுதம். இது வெறும் எந்திரம் அல்ல, இது ஒரு சகாப்தத்தின் சின்னம். வரலாறு, அரசியல், பாதுகாப்பு, கலாச்சாரம் என பல துறைகளில் இதன் தாக்கம் மிக அதிகம். மிகல் கலாஷ்னிகோவ் இரண்டாம் உலகப் போரில் போராளிகளுக்கு எளிமையாகவும் நம்பகமாகவும் செயல்படும் ஒரு துப்பாக்கி தேவை என்பதை உணர்ந்தார். அந்த எண்ணம் அவரை புதிய ஆயுதம் உருவாக்க தூண்டியது. பல வருடங்கள் கடுமையான முயற்சிக்கு பிறகு இன்டினட் சாட்சி செவன் ஆம் ஆண்டு அவரது கனவு நனவானது. அதன் விளைவாக பிறந்தது ஏ கே ஃபார்ட்டி செவன், இன்னும் உலகின் மிக அதிகம் பயன்படுத்தப்படும் துப்பாக்கி. இந்த துப்பாக்கி உலகெங்கும் பரவலா பயன்படுத்தப்படுகிறது. பத்துக்கும் மேற்பட்ட நாடுகளில் இராணுவம், போலீஸ் மற்றும் பல அமைப்புகள் இதை தங்கள் பிரதான ஆயுதமாக ஏற்றுக்கொள்ளன. ஏன் இந்த அளவுக்கு பிரபலம்? எளிமையான வடிவமைப்பு, குறைந்த பராமரிப்பு மற்றும் நம்பகத்தன்மை இவை இதன் முக்கிய காரணிகள். மழை, பனி, மணல், சேறு எந்த சூழ்நிலையிலும் இந்த துப்பாக்கி செயல்படும் திறன் கொண்டது. இதனால் போர்க்களத்தில் இதுக்கு தனி இடம் உண்டு. விவசாயி, தொழிலாளி, சாதாரண மக்கள் யாரும் எளிதாக இதை கையாள முடியும். பயிற்சி குறைந்தவர்களும் பயன்படுத்த முடியும் என்பதே இதன் சிறப்பு. பல நாடுகளின் இராணுவங்கள், போலீசும் இதை தங்கள் பிரதான ஆயுதமாக ஏற்றுட்டன. இது உலகளாவிய பாதுகாப்பு அமைப்புகளின் ஒரு பகுதியாக மாறியது. இராணுவம் மட்டுமல்ல, புரட்சிகர இயக்கங்கள், விடுதலை போராளிகள் மற்றும் பல குழுக்களும் இதை பயன்படுத்து. இதனால் கலாஷ்னிகோவ் ஒரு புரட்சிகர சின்னமாகவும் மாறியது. பாதுகாப்பும் வன்முறையும் இரண்டும் கலந்த ஒரு கருவி. காலம் மாறுது, தொழில்நுட்பமும் வளர்றது. பாதுகாப்பு துறையிலும் புதுமை தேவை. கலாஷ்னிகோவ் துப்பாக்கி அதன் அடையாளத்தை இழக்காமல் காலத்தோடு முன்னேறுகிறது. கலாஷ்னிகோவ் நிறுவனம் தங்களின் புகழ்பெற்ற துப்பாக்கியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றது. அதன் விளைவாக பிறந்தது ஏ கே த்ரீ செவன் பாயிண்ட். புதிய தொழில்நுட்பம், மேம்பட்ட செயல்திறன். இன்று இந்த புதிய துப்பாக்கி கலாஷ்னிகோவின் பாரம்பரியத்தை எப்படி மாற்றுகிறது, அதன் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை விரிவா பார்க்க போறோம். தொடருங்க. நம்முடைய கதாநாயகன் ஏ கே த்ரீ டாட். இது ஒரு புதிய தலைமுறை துப்பாக்கி, உலகளாவிய பாதுகாப்பு சந்தையில் கலாஷ்னிகோவின் புதிய முயற்சியா உருவாகியுள்ளது. ஏ கே என்பது அவ்தோமாத் கலாஷ்னிகோவா என்பதை குறிக்கும். இது ரஷ்ய துப்பாக்கி வரலாற்றில் ஒரு முக்கியமான பெயர். த்ரீ ஒன் பாயிண்ட் என்பது இந்த துப்பாக்கி பயன்படுத்தும் ஷெரி பாயிண்ட் ஜுக் டூ பை விஷுமன் மில்லிமீட்டர் நேட்டோ தோட்டா வகையை குறிக்குது. வெளியிலிருந்து பார்ப்பதற்கு இது பழைய ஏகேவை போலவே தெரிந்தாலும் உள்ளமைப்பில் பல முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. புதிய உள்நோக்கங்களும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களும் இது இணைக்கப்பட்டுள்ளன.
இந்த துப்பாக்கியின் முக்கியமான அம்சம் seven point sixty five by one millimetre NATO தோட்டா. இது அதிக சக்தி மற்றும் துல்லியத்தை கொண்டது. ரஷ்ய துப்பாக்கியின் நேட்டோ தோட்டா பயன்படுத்தப்படுவது ஒரு பெரிய மாற்றம். இது ரஷ்யாவின் பாரம்பரிய துப்பாக்கி வடிவமைப்பில் ஒரு புதிய அத்தியாயம். கலாஷ்னிகோவ் நிறுவனம் உலகளாவிய சந்தையை நோக்கி தன்னுடைய தயாரிப்புகளை விரிவுபடுத்தும் முயற்சியில் இந்த ஏ கே த்ரச்சாம்பட் ஐ அறிமுகப்படுத்தியுள்ளது. பல நாடுகள், குறிப்பா இந்தியா போன்ற பெரிய இராணுவம் கொண்ட நாடுகள், இந்த வகை தோட்டா பயன்படுத்தும் துப்பாக்கிகளை நாடுகின்றன. இது அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏ கே த்ரீ நைட் இந்த புதிய தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தொழில்நுட்ப மேம்பாடுகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இது உற்பத்தி செயல்முறையிலும் பல முன்னேற்றங்களை கொண்டுள்ளது. இந்த துப்பாக்கி வணிக ரீதியாகவும் இரு நாடுகளுக்கிடையிலான பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சியாகவும் பார்க்கப்படுது. இது புதிய சந்தை வாய்ப்புகளை உருவாக்குது. பாரம்பரிய வடிவமைப்பும் நவீன தொழில்நுட்பமும் இணைந்துள்ள இந்த ஏ கே த்ரீ தீசோன் மைட் இரு உலகங்களையும் இணைக்கும் ஒரு பாலமா உள்ளது. ஏ கே த்ரீ மைட் கலாஷ்னிகோவின் உலகளாவிய பார்வைக்கும் அதன் தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கும் ஒரு சான்றாக விளங்குகிறது. பழைய மரபும் புதிய தொழில்நுட்பமும் இணையும் பா பாலம் அதுவே ஏ கே த்ரீ ஹென்மைட். கலாஷ்னிகோவும் இன்னும் முன்னணியில் இருக்கிறது என்பதை இந்த புதிய துப்பாக்கி நிரூபிக்குது. எதிர்கால இராணுவ தேவைகளுக்கு இது ஒரு பதிலாக அமையும். புதிய ஏ கே த்ரீ ஒன் பைட் அதன் முன்னோடி ஏ கே ஃபார்ட்டி செவன் உடன் ஒப்பிடுவோம். இரண்டின் வடிவம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தது போல. ஆனா முக்கிய வேறுபாடு தோட்டா. A K forty seven seven point two thirty nine millimetre ரஷ்ய தோட்டா, நடுத்தர தூரம். Seven point sixty by weight three millimetre NATO தோட்டா, அதிக சக்தி, நீண்ட தூரம். ஏ கே த்ரீ ஜான் பட் துல்லியத்திலும் மேம்பாடு. குள்ள வடிவமைப்பு, குறி கருவிகள் மேம்படுத்தப்பட்டுள்ள. நவீன உபகரணங்களை பொருத்தும் வசதி, பிகாட்டினி ரயில்கள், டெலிஸ்கோப், லேசர் போன்றவை எளிதாக பொருத்தலாம். ஏ கே த்ரீ ஹுமைட் பல்நோக்கு சாதனமா மாறுகிறது. இது போர்க்களத்தில் வீரர்களுக்கு அதிக நம்பிக்கையும் திறனும் தரும். கலாஷ்னிகோவ் பாரம்பரியத்தையும் நவீன தேவைகளையும் இணைக்கிறது. துப்பாக்கியின் ஆன்மா அது பயன்படுத்தும் தோட்டா. Seven point sixty two by visual millimetre NATO தோட்டா, அதிக சக்தி, நீண்ட தூரம். பழைய ஏ கே ஃபார்ட்டி செவன் தோட்டாவை விட இது முப்பண்டு பார்ட்னர் மீட்டர் வரை தாக்கும். எதிரி தூரத்தில் இருந்தால் சூட் தாக்க முடியும். அதிக சேதம், தடைகளை துளைக்கும் திறன். நேட்டோ நாடுகள் ஒரே வகை தோட்டா பயன்படுத்துவதால் பரிமாற்றம் எளிது. ரஷ்யா இந்த தோட்டாவை ஏற்றுக்கொள்வது உலக சந்தையை நோக்கிய புத்திசாலித்தனமான நடவடிக்கை. ஏ கே த்ரீ ஹோனாட் வீரர்களுக்கு நம்பிக்கையும் தைரியமும் தரும். இது போரின் விதிகளை மாற்றும் சக்தி. கலாஷ்னிகோவ் உலகளாவிய தரத்தை ஏற்றுக்கொள்கிறது.
வெற்றிக்கு வடிவமைப்பு முக்கியம். ஏ கே த்ரீ இல் பல நவீன மாற்றங்கள். மடக்கக்கூடிய, நீளத்தை சரி செய்யக்கூடிய பட் ஸ்டாக் ஒவ்வொரு வீரருக்கும் வசதியா. புதிய கைப்பிடி பிடிப்பதற்கு எளிது, நீண்ட நேரம் சுடும்போது வலி குறைவு. அப்ரி லோட்டிங் பேரல் கொள்ள சுதந்திரமா, அதிர்வுகள் குறைவு, துல்லியம் அதிகம். ஒவ்வொரு சுட்டும் நேர்த்தியாய் இலக்கை அடையும். எடை குறைவு, வீரர்களுக்கு சுமை குறைவு. ஒவ்வொரு மாற்றமும் வீரின் செயல்திறன், சௌகரியம், துல்லியம் ஆகியவற்றை அதிகரிக்கிறது. ஏகே தைக்ரோமைட் வடிவமைப்பு அழகு மட்டும் அல்ல, செயல்திறனுக்கா. சிறிய மாற்றங்கள் பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். இது ஒரு சிறந்த வடிவமைப்பின் அடையாளம். கலாஷ்னிகோவ் நவீன தேவைகளை பூர்த்தி செய்கிறது. ஏ கே த்ரீ ஜொம்பாய்ட் பயன்படுத்த எளிதாக்கும் அம்சங்கள். கலாஷ்னிகோவ் துப்பாக்கிகள் எளிதாக பயன்படுத்தும் பாரம்பரியம் தொடங்குது. புதிய டயாப்டர் சைட், துல்லியமான குறி. இபி தோட்டா கொண்ட பாலிமர் மேகசின், எடை குறைவு, உள்ள தோட்டா எளிதில் தெரியும். மேகசின் மாற்றம் சுலபம். மசில் பிரேக், பின் உதைப்பு குறைவு, சுடும் போது கட்டுப்பாடு அதிகம். பராமரிப்பு எளிது, சிறப்பு கருவிகள் தேவையில்லை. போர்க்களத்துல விரைவாக சுத்தம், திரும்ப பயன்படுத்த முடியும். இந்த அம்சங்கள் ஏ கே தைட்ரோம் வீரர்களுக்கு உண்மையான வரமாக மாற்றுகின்றன. எளிமை, நம்பகத்தன்மை, செயல்திறன் கலாஷ்னிகோவின் அடையாளம். போருக்கு தயாராக இருக்கும் துப்பாக்கி. ஏன் ஏ கே தார்டி போன்ற புதிய துப்பாக்கி தேவை? இன்று நாம் சந்திக்கும் பாதுகாப்பு சூழ்நிலைகள் முற்றிலும் மாறிவிட்டன. பழைய ஆயுதங்கள், பழைய யுத்த முறைகள் போதுமானதா இல்லை. நவீன உலகில் பாதுகாப்பு என்பது ஒரு தொடர்ச்சியான சவாலா மாறியுள்ளது. உலகம் மாறிவிட்டது, போரின் முகமும் மாறிவிட்டது. நகர்ப்புறங்களில் நடக்கும் சண்டைகள் அடிக்கடி எதிர்பாராத இடங்களில் உருவாகின்றன. இதற்காகவே நவீன ஆயுதங்கள் அவசியம். பயங்கரவாதம், நகர்ப்புற சண்டைகள், மறைந்திருந்து தாக்கும் முறைகள் இவையெல்லாம் இராணுவத்துக்கு புதிய சவால்களை உருவாக்கின்றன. எதிரில் எப்போது எங்கு தாக்குவார்கள் என்று கணிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. வீரர்கள் இன்று பல்வேறு சூழ்நிலைகளில் செயல்பட வேண்டும். அவர்கள் ஒரே நேரத்தில் பல திறன்கள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதேபோல் அவர்கள் பயன்படுத்தும் ஆயுதமும் பல்நோக்கு திறன் கொண்டதா இருக்க வேண்டும். ஒரு துப்பாக்கி பல வேலைகளை செய்ய வேண்டும். ஏ கே த்ரீ ஐட் நீண்ட தூரம், குறுகிய தூரம் இரண்டுக்கும் ஏற்றது. இது ஒரு வீரருக்கு எந்த சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக செயல்பட உதவுது. எதிரியின் கவசம். இன்னும் பல எதிரிகள் மேம்பட்ட கவசம் அணிகின்றனர். அதனால் சக்தி வாய்ந்த தோட்டா அவசியம். பழைய தோட்டாக்கள் போதுமான தாக்கத்தை வழங்க முடியாது. செட் பாயிண்ட் சிக்ஸ்டி மில்லிமீட்டர் நேட்டோ தோட்டா இந்த தேவையை பூர்த்தி செய்கிறது. இது அதிக சக்தி, அதிக துல்லியம், அதிக நம்பகத்தன்மை ஆகியவற்றை வழங்குது. தொழில்நுட்ப மேன்மை முன்னணியில் இருப்பது அவசியம்.
நவீன ராணுவம், நவீன உபகரணங்கள், நவீன ஆயுதங்கள் இவை அனைத்தும் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ராணுவத்தை நவீனப்படுத்தாமல் விட்டா பாதுகாப்பு ஆபத்து. பழைய ஆயுதங்கள், பழைய உபகரணங்கள் இவை எதிரிகளுக்கு முன்னிலை கொடுக்கலாம். Kalashnikov A K three one eight மூலம் இந்த போட்டியில் முன்னணியில் இருக்கிறது. இது ராணுவத்துக்கு புதிய சக்தி, புதிய நம்பிக்கை அளிக்கிறது. இது ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி மட்டுமல்ல, நாட்டின் பாதுகாப்பு திறனும். புதிய ஆயுதங்கள், புதிய பாதுகாப்பு, நவீனமயமாக்கல் காலத்தின் கட்டாயம். நம் நாட்டின் எதிர்கால பாதுகாப்பு நவீனமயமாக்கலின் மீது தான் அமையப்பட்டுள்ளது. ஏ கே த்ரீ ஜோன் பாட் பயன்பாடு பல. பேட்டில் ரைஃபிள் காலாட்படை வீரர்களுக்கான பிரதான ஆயுதம். திறந்த வெளி, மலை, பாலைவன போர்க்களங்களில் சிறந்த தேர்வு. டெசிக்னேட்டட் மார்க்ஸ்மேன் ரைஃபிள் துல்லியமான அதிக தூரம் சுடும் வீரர்களுக்காக. சிறப்பு படைகள் நம்பகத்தன்மை, பல்துறை திறன், உலகளாவிய தோட்டா கிடைக்கும் வசதி. சர்வதேச சந்தை பல நாடுகள் புதிய ஆயுதம் தேடுகின்றன. ஏ கே த்ரீ ஓ எயிட் ரஷ்யாவின் ஆயுத ஏற்றுமதியை அதிகரிக்கும். உலக ராணுவ உறவுகளையும் வலுப்படுத்தும். முடிவுரை: ஏ கே த்ரீ ஓ எயிட் கலாஷ்னிகோவின் புதிய அத்தியாயம். பழமை, புதுமை இரண்டும் இணைந்தது. எளிமை, நம்பகத்தன்மை, வலிமை கலாஷ்னிகோவின் அடிப்படை. நேட்டோ தோட்டா, மேம்பட்ட துல்லியம், நவீன உபகரணங்கள், இன்றைய தேவைகள். பாரம்பரியத்தை விட்டுக் கொடுக்காமல் புதுமை சேர்க்கும் முயற்சி. ரஷ்யாவின் பாதுகாப்பு, உலக சந்தை இரண்டுக்கும் புதிய பாதை. மாற்றம் ஒன்றே மாறாது. கலாஷ்னிகோவ் அதனை புரிந்து புதிய உயிர் பெற்றுள்ளது. நன்றி.